உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டையை வந்து தண்ணீரில் எப்படி மிதக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும், முட்டையை வந்து தண்ணியில் மிதக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பாங்க. முடியாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு பதிலாகத்தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அந்த முட்டையை வந்து தண்ணியில் மிதக்க வைக்க என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, முட்டை வந்து ஒரு 2 முட்டை வேணும். அதே மாதிரி தண்ணீர், உப்பு, கண்ணாடி டம்ளர்கள் வந்து நம்ம வந்து ஒரு 2 கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து அதில் முக்கால் பாகத்துக்கு தண்ணீரை ஊற்றுங்கள். அதில் ஒரு முட்டையை மெதுவாக போடுங்கள். முட்டை என்ன ஆகிறது என்று பாருங்கள். நிச்சயமாக அப்படி பண்ணீங்க அப்படின்னா முட்டை வந்து தண்ணீரின் அடியில் போய்விடும். அதே மாதிரி இன்னொரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் முக்கால் பாகத்துக்கு தண்ணீரை ஊற்றுங்கள். அந்த தண்ணீரில் வந்து 6 மேஜிக் கரண்டி உப்பை போட்டு நன்றாக கலக்குங்கள். பிறகு நம்ம இன்னொரு முட்டை வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த முட்டையை எடுத்து அந்த உப்பு கலந்த தண்ணீரில் மெதுவாக போடுங்கள். இப்போது முட்டை என்ன ஆகிறது என்று பார்த்தீர்கள் என்றால் முட்டை வந்து மிதக்கும். இது எப்படி சாத்தியம் என்று நாம் பார்ப்போம். இதுதான் வந்து அறிவியல் ரகசியம். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். முதல் டம்ளரில் வந்து தண்ணீருடைய அடர்த்தி வந்து மிகவும் குறைவு. அதனால் வந்து தண்ணீரில் முட்டையை போட்டவுடன் அது மூழ்கி விட்டது. ஆனால் ரெண்டாவது டம்ளரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீரில் வந்து நம்ம உப்பு சேர்த்திருக்கோம் இல்லையா, அதனால் வந்து தண்ணீருடைய அடர்த்தி வந்து அதிகமாகி விட்டது. உப்பு கலந்ததால் முட்டையை விட தண்ணீருடைய அடர்த்தி அதிகம். அதனால் வந்து முட்டையை போட்டவுடன் அது தண்ணீருக்கு மேலே மிதக்கிறது. கடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் மிதந்து செல்வதை இதற்கு உதாரணமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். முட்டையினுடைய அடர்த்தியை விட உப்பு தண்ணீருடைய அடர்த்தி அதிகமாக இருப்பதால் முட்டை மிதக்கிறது அல்லவா. அதே போலதான் கப்பலின் அடர்த்தியை விட கடலின் உப்பு நீருடைய அடர்த்தி மிக அதிகம். கப்பலின் அமைப்பு காரணமாக அது குறைவான தண்ணீரையே இடம்பெயர்வு செய்கிறது. இந்த இரண்டு காரணங்களால் கப்பல் மூழ்காமல் மிதக்கிறது. கப்பலின் எடை அளவுக்கு தண்ணீருடைய இடம்பெயர்வு அடைந்தால் கப்பல் மூழ்கிவிடும்.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.